இந்த ஆடி மாதத்துல நம்ம அனுசரிக்கக்கூடிய இந்த ஔவையார் விரதம், இதற்கு பல சிறப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது.
ஔவையார் பூஜைன்ற விநாயகர் பூஜை. இந்த ஔவையார் பூஜையை வந்து ஒரு வீட்டில் வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ கஷ்டத்துல, எவ்வளோ வறுமையில, எவ்வளோ தடைகள். இந்த ஔவையார் பூஜையை வந்து ஒருத்தங்க எடுத்து வழிபாடு செய்யறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில மேன்மையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஔவையார் பூஜை அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே வழிபாடு செய்யறது தான் இந்த ஔவையார் பூஜை.
இதை எப்படி நம்ம வழிபடணும்? ஔவையார் பூஜை செய்வதற்கான அந்த செய்முறைகள், வழிமுறைகள் என்ன?
இப்போ ஒரு கேங்கா சேர்றாங்க, ஒரு 10 பேர் சேர்றாங்கன்னா யார் மிக வயசான சுமங்கலியோ அவங்க வீட்டில தான் இது நடக்கும். ஒரு மனை போட்டு மனத்துல கோலம் போட்டு பசுஞ்சாணத்துல பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. சிலர் வந்து மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. இதை வச்சுட்டு
என்னென்ன பலன்கள் பெண்களுக்கு அதிகமா இந்த பூஜை மூலமா கிடைக்குது?
சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு கணவன் மனைவி வாழ்ந்ததாகவும் அவங்களுக்கு வந்து 7 ஆண்மகனும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. 7 ஆண்மகனும் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா அப்பா இந்த 7 பையன்களும் போயிட்டு அடிமை வேலை செய்யும் போது அப்போ உள்ள காலத்துக்கு என்ன காசெல்லாம் கிடையாது, கொஞ்சோண்டு அரிசியை கொடுத்து விடுவாங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் வந்து பிச்சை கேட்டுட்டு வராங்க. அம்மா ஏதாவது இருந்தா குடு எனக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் வந்து சத்தம் கொடுக்கல. அடுத்த குரல் கொடுக்கும்போது இது ஔவையாரோட குரல் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவ கதறி அழுவுறாயோ.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் Revathi ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆடி மாதம் பிறந்தாலே அடுத்தடுத்து அம்மனுக்கு விசேஷம், ஒரே இறை வழிபாட்டுக்கான ஒரு மாதமாக தான் ஆடி மாதம் பார்க்கப்படுது. இந்த ஆடி மாதத்துல நம்ம அனுசரிக்கக்கூடிய இந்த ஔவையார் விரதம், இதற்கு பல சிறப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த சிறப்புகள் என்னென்ன, ஔவையார் விரதம் குறித்து எங்க கூட பகிர்ந்துக்கோங்க மேம்.
கண்டிப்பா YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ ஆடி மாசம் அப்படின்னு பிறந்த உடனே பூஜை காலம் திறக்குதுன்னு அர்த்தம். ஸோ இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ராசிப்படி பாத்தீங்கன்னா கடக மாசம் பிறக்குதுன்னு அர்த்தம். முழு பெண் கிரகமான சந்திரனுடைய ஆதிக்கம் தான். அதனால்தான் ஆடி பிறந்த உடனே அம்பாள்கள் கோயில்லாம் பெரிய விசேஷமா நடைபெறுறது. ஸோ இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கால காலமாக நூற்றாண்டுகளுக்கு மேல இதை வந்து மறைமுக ரகசியமா வச்சு வழிபாடு பண்ணதுதான் ஔவையார் பூஜைன்ற விநாயகர் பூஜை. இந்த ஔவையார் பூஜையை வந்து ஒரு வீட்டுல வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா எவ்வளோ கஷ்டத்துல, எவ்வளோ வறுமையில, எவ்வளோ தடைகள், ஒரு குழந்தை பிறக்கல, கல்யாணம் ஆகலை, ஒரு சொந்தமாக வீடு இல்லை, அப்படி எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த ஔவையார் பூஜையை வந்து ஒருத்தங்க எடுத்து வழிபாடு செய்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில மேன்மையும் வளர்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஔவையார் பூஜை அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே வழிபாடு செய்யறது தான் இந்த ஔவையார் பூஜை.
இதை எப்படி நம்ம வழிபடணும்? ஔவையார் பூஜை செய்வதற்கான அந்த செய்முறைகள், வழிமுறைகள் என்னென்ன மேம்?
முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம்னாலே இருள் தொடங்குதுன்னு சொல்லுவோம். இது வந்து சூரியன் அஸ்தமனமான பிறகுதான் இந்த பூஜையே செய்யறது. அதுவும் இரவு 10 மணிக்கு மேலதான் இந்த பூஜையே செய்யறது. இந்த அதோட சாஸ்திரமே அதுதான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. இப்போ ஒரு கேங்காக சேர்றாங்க, ஒரு 10 பேர் சேர்றாங்கன்னா யார் மிக வயசான சுமங்கலியோ அவங்க வீட்டில் தான் இது நடக்கும். ஒரு மனை போட்டு மனத்துல கோலை போட்டு பசுஞ்சாணத்துல பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. சிலர் வந்து மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. இது ரெண்டுல தான் வைப்பாங்க. இதை வச்சுட்டு கூட வந்து ஒரு கலசம் வைப்பாங்க. கலசத்துல வந்து தண்ணி ஊற்ற மாட்டாங்க, அரிசி போட்டு தேங்காய் வச்சுற ஒரு கலச வகை இருக்கு. இன்னொரு வகையினர் வந்து சுத்தமான தண்ணியை ஊற்றி கலசம் வைக்கிற முறை இருக்கு. ஸோ இது முடிச்சுட்டு என்ன செய்வாங்க, எல்லாருமே உட்காந்து பிரார்த்தனை பண்ணி அவங்கவுங்க வீட்டிலேருந்து வெறும் அரிசி மாவு, தேங்காய் இது மட்டும் தான், உப்பு போடக்கூடாது, எதுவுமே போடக்கூடாது. ஸோ இதை எடுத்துட்டு வந்து அரிசி மாவு பிசைஞ்சு இந்த தேங்காய் போட்டு செஞ்சு என்னென்ன உருவங்கள் தோணுதோ, சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த அம்மிக்கல், ஆட்டுக்கல் இது செய்வாங்க. பொம்மை ஆணூரு பெண்ணூரு செய்வாங்க. என்னென்ன உருவங்கள் தோன்றுதோ அது எல்லாத்தையுமே செஞ்சு அதை வந்து அவிச்சு வச்சிருவாங்க. அவிச்சிட்டு அதை வந்து படையல் போடுவாங்க விநாயகருக்கு. வாழை இலை போட்டு படையல் போட்டுட்டு உட்கார்ந்து இந்த கதையை சொல்றது தான் மிக முக்கியமான ஒரு ஹைலைட்டு.
இப்போ சுமங்கலிகள் செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு ஆன்மீக துறவியா இருந்த ஔவையாருடைய பெயரை வைக்க காரணம் என்ன மேம்?
ஏன்னா ஔவையார் சொன்னதுனாலதான் இந்த ஒரு பூஜை முறை இருக்குன்னே எல்லாருக்குமே தெரிய வந்தது. அதனாலதான் ஔவையார் பூஜைன்னு சொல்லுவாங்க, விநாயகர் பூஜைன்னு சொல்லுவாங்க, ஆடி மாச பூஜைன்னு சொல்லுவாங்க, வளர்ச்சிக்கான பூஜைன்னு சொல்லுவாங்க, தனதார பூஜையும் இதை தான் சொல்லுவாங்க.
என்னென்ன பலன்கள் பெண்களுக்கு அதிகமா இந்த பூஜை மூலமா கிடைக்குது?
இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க குடும்ப பெண்கள் தான் செய்யணும், கன்னி பெண்களும் சேர்ந்து செய்யலாம். இந்த பூஜையோட ஒரே நோக்கம் என்னன்னா மனசார செய்யறது. ஒரு வாட்டி செய்யும் போதே அடுத்த ஆடிக்குள்ள அதோட ரிசல்ட் கிடைச்சிரும். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா தை மாசம் செய்வாங்க இந்த பூஜை, அடுத்தது வந்து மாசி மாசம் செய்வாங்க. அதை விட்டாங்கனாக்கா ஆடி மாசம் செய்வாங்க. ஒரு சிலர் பங்குனிலையும் செய்வாங்க. ஒரு ஒரு வழக்கம். ஆனா தை மாசமும் ஆடி மாசமும் செய்யறது தான் விசேஷம்.
இந்த பூஜையை மேற்கொள்றதுக்கு சில வீடுகள்ல வந்து அதற்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, வசதிகள் இல்லாத வீட்டுல இந்த பூஜையை செய்யறதுக்கான அந்த சூழல் இருக்காத நிலையில அவங்க கோவில்கள்ல இதை செய்யலாமா?
இல்லை, கிடையாது. இது வந்து அந்த வீட்டில் உட்காந்து அந்த சுமங்கனிகள்லாம் பேசி அவிச்சு உட்காந்து படையல் போடணும். இரவு 10 மணிக்கு மேலே எந்த கோயிலும் திறந்திருக்காது. இது இல்லத்துல செய்யறது தான் வளர்ச்சி.
ஒவ்வொருத்தவங்க அவங்க வீட்டுல மட்டும் இந்த பூஜை செய்யாம மற்றொரு வீட்டுல நடக்கும்போது அதுல கலந்துக்கிற அந்த வாய்ப்பை பெறுவாங்க. கலந்துக்கிறவங்களுக்கும் அதற்கான பலன் கிடைக்குமா?
கண்டிப்பா உண்டு. கண்டிப்பா அதோட பலன் கிடைக்கும். கன்னி பெண்களா சின்ன பசங்க இருக்காங்கனாக்கா கூப்பிட்டு உட்கார வச்சு பார்க்க சொல்லிட்டு பேசுவாங்க. அப்ப இந்த கதையை கேட்கறது தான் இதுல உள்ள ஃபர்ஸ்ட் விஷயம். ஏன்னா ஔவையார் எப்படி இந்த வரத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை நிறைவு செஞ்சு அதை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வந்து என்ன செய்வாங்கன்னா, அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னாடி இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஆத்துலேயோ இல்லை இப்போ உள்ள நிலைமைக்கு நம்ம இருக்கிற இடத்துல ஆறு இதெல்லாம் இல்லாத பட்சத்துக்கு மண்ணு தேடி போட்டு புதைச்சிருவாங்க.
ஆண்களுக்கு ஸ்ட்ரிக்டா நோ என்ட்ரி சொல்லக்கூடிய பூஜை தான் இந்த ஔவையார் பூஜை. அதற்கான காரணம் என்ன மேம்?
முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இது உப்பு போடாமல் செய்யக்கூடியது. ஃபர்ஸ்ட் அந்த பெண் செய்யும் போது ஒரு சிரிப்போ ஒரு கிண்டலோ ஏற்படும் போது அதோட விளைவுகள் வந்து ரொம்ப பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முழுக்க இது வந்து ஔவையாருன்னு சொல்லக்கூடிய ஔவையாரை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், சன்னியாசிக்கு சமம் தான், இல்லற வாழ்க்கையை துறந்தவங்க தான். அப்போ வந்து ஒரு கன்னி பெண்ணோ இல்லைன்னா கணவரோட வாழக்கூடிய ஒரு பெண்களோ சேர்ந்து செய்யறது தான் இதோட ஃபர்ஸ்ட் விதிமுறை.
அந்த கதை சொல்றது தான் இந்த பூஜையோட சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க. அந்த கதை என்ன அப்படின்றத நாங்களும் தெரிஞ்சுக்க விரும்புறோம் மேம்.
கண்டிப்பா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப உள்ள தலைமுறைக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி இருக்கு. ஆனா இதோட கதை இதுதான் போகுது. ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த வீடியோவை பார்க்கறது மூலியமா ஒரு பெண்கள் வந்து இப்போ உள்ள சூழலுக்கு வந்து நல்லா எல்லாரும் சேர்ந்து பண்றது ரொம்ப கம்மி. தனித்தனியா ஃபிளாட்ஸ் ஆயிட்டாங்க, இது கிராமத்துல இருக்காங்கன்னா சேர்ந்து பண்ணுவாங்க. இல்லாத பட்சத்துக்கு எனக்கு எந்த ஃப்ரெண்டும் கிடையாது, யாருக்கும் இது தெரியாது, யாரும் இதுக்கு முன் வரலன்னா அந்த நேரத்துக்கு இந்த பூஜைகளை செஞ்சு வச்சு இந்த காணொலியை கூட சொல்றதை கேட்டுட்டு பண்ணலாம். அது கூட அதோட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முழு விஷயம் நம்பிக்கை தான். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு கணவன் மனைவி வாழ்ந்ததாகவும் அவங்களுக்கு வந்து 7 ஆண் மகனும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கும்போது தாயார் வந்து தவறி போயிடுறாங்க. 7 ஆண் மகனும் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா அப்பா இந்த 7 பையன்களும் போயிட்டு வேலை செய்யறாங்க. அடிமை வேலை தான் செய்யறாங்க. அடிமை வேலை செய்யும் போது அப்போ உள்ள காலத்துக்கு என்ன காசுலாம் கிடையாது, கொஞ்சோண்டு அரிசியை கொடுத்து விடுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து உமி நீக்குனா, இப்போ ஒரு பை ஃபுல்லாக அரிசி இருக்குன்னா உமி நீக்குனாலே அது கால் அரிசி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கைப்பிடி அரிசியை நீக்கி அப்போ தங்கச்சி வந்து அதை சமைச்சு அண்ணமார்களுக்கு அப்பாவுக்கு போட்டுட்டு இருக்கிற கஞ்சை தான் அவ குடிச்சிட்டு வாழ்ந்துட்டு வந்திருக்கான். அவ்வளோ கஷ்டமான ஒரு வறுமை. ஒரு கட்டத்துல ஆடைகளே இல்லாத அளவுக்கு இருக்கு போயிடுது அவளோட நிலைமை. வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கா, வெளியில வரல. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் வந்து பிச்சாந்தி பிச்சை கேட்டுட்டு வராங்க. அம்மா ஏதாவது இருந்தா குடு எனக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் வந்து சத்தம் கொடுக்கல. அடுத்த குரல் கொடுக்கும்போது இது ஔவையாரோட குரல் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவ கதறி அழுகுறா, ஐயோ ஔவையார் மூதாட்டியே வந்திருக்காங்களே, அவங்களுக்கு என்னால கொடுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறா. அழுகும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த குரலை கேட்ட ஔவையார் புரிஞ்சுக்கிறாங்க. இல்லை இல்லை நீ இதெல்லாம் அழுகாத, நான் அரிசியும் தேங்காவும் தரேன், இந்த அரிசி தேங்காய் வச்சு பிள்ளையார் பூஜை செய்ய உன் குடும்பம் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் போது சொல்றாங்க, அந்த அரிசியும் தேங்காயும் கொடுத்துட்டு ஆண்கள் இதுல இருக்கக்கூடாது, நைட்டு நேரத்துல இந்த பலகாரத்தை செஞ்சு வச்சு விநாயகருக்கு படைச்சு விநாயகரோட மூல மந்திரங்களை சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு படுத்துரு அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னா அண்ணங்க வராங்கன்னா அதே மாதிரி அரிசியை கஞ்சி போட்டுட்டு கஞ்சை குடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுத்ததுக்கு அப்புறமா இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த பாட்டி கொடுத்த அரிசியை உமிழ் நீக்கி இடிச்சு மாவாக்கி தேங்காய் துருவி வச்சிடுறாங்க. வச்சுட்டா அடுப்பெரிக்க நெருப்பு வேணும். அப்போ நெருப்பை தேடி போகும்போது ஒரு 2 மரங்கள் ஹைட்டாக இருக்கு. ஸோ புன்னை மரத்துலேயும் புளிய மரத்துலேயும் ஏறி பார்க்குற அவ ஏறி பார்க்கும்போது தூரத்தில் ஒரு இடத்துல நெருப்பு எரியுது. ஸோ என்னன்னு கிட்ட போய் பார்க்க போனால் அது வந்து பெணம் நெருப்பு. சரி ஓகே வந்து நெருப்பு எடுக்கிறா. அப்போ பெணம் சொல்லுது, நீ கும்பிட்ற பூஜையில எனக்கும் மோட்சம் கிடைக்கணும், எனக்கும் சேர்த்து கும்பிட்டுக்கோன்றா. சரின்ட்டு திரும்பி வரும்போது அந்த புன்னை மரத்துலேருந்தும் புளிய மரத்துலேருந்தும் இலைகளை பறிச்சுக்கிறா. பறிச்சு எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சு இலையை போட்டு விநாயகர் பசுஞ்சாணத்துல விநாயகரை பிடிச்சி வச்சு தண்ணி தீர்த்தம் வச்சு இந்த மாவை பிடிச்சு வேக வச்சு, ஏன்னா இந்த உப்பு போடக்கூடாது, வேக வச்சு எடுத்து இலையில படையில போட்டுட்டு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறா. அது ஔவையார் சொன்னபடி எல்லா முயற்சிகளும் முடிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு அதை சாப்பிட்டுட்டு விடிய காலையில் எடுத்துகிட்டு போய் ஆத்தோரத்தில் போய் போட்டுட்டு அந்த விநாயகரை கரைச்சி விட்டுட்டு வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு வந்து பிறகு அடுத்த நாள் அண்ணன்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு வராங்க. வரும்போது அவரைக்காய் பறிச்சுட்டு வராங்க. வரும்போது என்ன சொல்றாங்க, அங்கே வச்சிருண்ணா இப்போ வந்து சாப்பிட்ற வேலையை பாருங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இவன் மறந்துடுறா. ஒரு கட்டத்துக்கு மேலே ஏஞ்சி ஐயோ அவரைக்காய் எடுத்துட்டு வந்தாங்களே, அதே நைட்டு ஒரு 11 மணிக்கே ஏஞ்சி உள்ளே போய் பார்க்கும்போது அவரைக்காயெல்லாம் தங்கமாக இருந்துச்சான். அவ்வளோ விசேஷமான அந்த விரதத்தோட மகிமை வந்து அடுத்த நாளே தெரிஞ்சானா. அதுக்கப்புறமா அவளோட குடும்பம் நல்லா செழிப்பா வளர்ச்சியாச்சு. அதே மாதிரி அவ என்ன செய்யறா, 7 அண்ணன்மார்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறா. அந்த கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இந்த பெண்ணுக்கும் வரன் பாக்குறாங்க. அந்த ஊரோட அரசனே வந்து இந்த பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுட்டு கூட்டிட்டு போகும்போது கிளம்புறதுக்கு முன்னாடி 7 அண்ணிகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த வீட்டில் இந்த ஔவையார் பூஜை கண்டிப்பாக பண்ணணும். ஆடி மாசத்துல செவ்வாய்க்கிழமையும் இல்லைன்னா பௌர்ணமிலையும் 2 நாள் ஒரு நாள் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்கன்னு எல்லாம் தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு போறா. இது வந்து ரகசியமா வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அன்னிமாருங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம ஏனோ தானோன்னு செய்யறாங்க. உப்பு இல்லாத கொழுக்கட்டை ஏவன் திங்குவான்னு சொல்லி படையில போட்டுட்டு எடுத்துட்டு போய் பின்னாடி வந்து ஆட்டுக்கல் கிட்ட தூக்கி போட்டுடுறாங்க. அந்த ஆட்டுக்கல் கிட்ட தூக்கி போட்டது வந்து தங்கமாயிடுச்சு. அந்த தங்கத்தை வந்து வண்ணா எடுத்துட்டு போய் அவர் வசதியாயிடுறாரு.
ஸோ இங்கே வறுமையோட உச்சகட்டத்துக்கு போயிட்டாங்க. ஸோ தங்கச்சி வந்து ஒரு வருஷம் கழிச்சு வரா. வந்து பார்க்கும்போது என்ன இப்படி இருக்கு, நீங்கள் நான் சொன்னதை செஞ்சீங்களா செய்யலையான்னு கேட்கும்போது இதெல்லாம் சொன்னாங்க. அங்கே போய் பார்க்கும்போது செதறின மிச்சம் இருந்த அந்த கொலக்கட்டைங்களோட தங்கக்கட்டியை எடுத்துட்டு வந்து பாருங்க, இந்த மாதிரி வழிபாடு செய்யணும், நம்பிக்கையோட செய்யணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறா. சத்தம் போட்டு இந்த வாட்டி நானே உட்காந்து பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பூஜை முறையை உட்காந்து தெளிவாக சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போறா. இப்போ வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட தலைமுறைகள் இன்னும் இருக்காங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேல இந்த ஔவையார் பூஜை அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லி கொடுத்து வழிபாடுகள் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னொரு புராண கதையில என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தான் 7 அண்ணன்மார்களும் உட்கார்ந்துருக்கிற பச்சையம்மன் தான் இந்த அம்பாள்னும் ஒரு தரப்பு கதைகள் இருக்கு. ஆனா சாதாரண பெண்ணாக பிறந்து இந்த வளர்ச்சி ஏற்படுத்தி அந்த ஔவையார் மூலியமாக இந்த உலகத்துக்கும் சரி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி இந்த ஒரு பூஜை முறையை வந்து வெளியில வந்தது இந்த ஆடி மாசம் தான்.
இவ்வளவு அருமையான தகவல்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.